கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு ட்ரெமண்டஸ் நாள். ஆண்டவர் சொல்லுது, உன் கை விலங்குகளை நீக்கி போட்டேன், உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்வேன். கர்த்தர் சொன்ன வார்த்தை, கர்த்தர் சொல்லுகிறது அதான். எஸ் எரேமியா நாற்பதாவது அதிகாரம் நாலாவது வசனம் பாருங்க, ரொம்ப அற்புதமா சொல்ற. இப்ப இப்போதும் இதோ உன் கை வில கைகளில் விட இடப்பட்ட விலங்குகளை இன்று இன்று நீக்கி போட்டேன். என்னோடு கூட பாபிலோனுக்கு வர நன்மையாய் தோன்றினால் வா, நான் உன்னை பத்திரமாய் பார்த்துக் கொள்கிறேன். இன்னைக்கு கட்டப்பட்ட சூழ்நிலையில இருக்கிற உங்களுக்கு உங்க கட்டுகளில் கலற்றப்படுகிறது. சரீரத்துல கடன் பட்டிருப்பீங்க, நிந்திக்கப்பட்டிருப்பீங்க, ஒரு சூழல் சரியில்லையேன்னு சிலர் பார்த்தீங்கன்னா புதிய வேலையில ஜாயின் பண்ணியிருப்பாங்க, பிரச்சனை. பழைய முன்னால வேலையில பண்ணிட்டு இருப்பீங்க, பிரச்சனை. உங்களை கட்டியிருப்பாங்க, அசைய விடாம உங்களை நோஸ் கட் பண்ணி உங்களை மன வருத்த பண்ணி இன்சல்ட் பண்ணி கஷ்டப்படுத்திட்டு இருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உன் கையில் இடப்பட்ட விலங்குகளை நான் இன்று நீக்கி போட்டேன், நீக்கி இன்று நீக்கிட்டேன். இப்போ ரைட் now உங்க பிரச்சனை முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. அது சபையில இருந்தாலும் சரி, வீட்டுல இருந்தாலும் சரி, மாமனார் மாமியாருக்குள்ள இருந்தாலும் சரி, மருமக மாமனாருக்குள்ள இருந்தாலும் சரி, அப்பா பிள்ளைக்குள்ள இருந்தாலும் சரி, அது என்ன சூழ்நிலையா இருந்தாலும், கடனா இருந்தாலும், எந்த கட்டுகள் உன் கட்டுகளை நீக்கின கர்த்தர் கையில இடப்பட்ட விலங்கு கை சுதந்திரையில பாருங்க, விடுவிக்க முடியலன்னு, ஐயோ நான் என்ன செய்ய போறேன்னு கர்த்தர் இன்று சொல்லுகிறார். இன்று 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 அந்த வார்த்தை கவனிங்க. இன்று உன் கை விலங்குகள் தெறிக்கப்படுகிறது, கலற்றப்படுகிறது, சுதந்திரம் அடைகிறாய், சந்தோஷமா இருக்க போகிறார். உன்னை உன்னை ஆண்டவர் சொல்றார்களா, உன்னை நான் பத்திரமாய் பார்த்துக்கொள்ளும், என் கூட வா, நன்மையா இருந்தவா, உன் பிதாக்களை பார்க்கிலும் உன்னை பெருக பண்ணுகிற கர்த்தர். நான் உனக்கு நன்மை செய்த பிதாக்களை பார்க்கிலும் பெருக பண்ணுகிற கர்த்தர், நிச்சயமாக நான் உன்னை விடுவிப்பேன். இதே நான் எரேமியா நாற்பது பதினெட்டுல சொல்றேன், நிச்சயமாக உன்னை விடுவிப்பேன், என்னை நம்பினபடியால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருள். அதான் சொல்றேன், பத்திரமா பார்த்துக்கிடுவேன், உன் பிரச்சனையிலிருந்து உன்னை விடுவித்து. நீங்கள் நல்ல தகப்பனே, இன்று உனக்கு பெரிய விடுதலை. நாங்க அந்த வார்த்தையை நம்புகிறோம். எங்க எல்லா பிரச்சனையிலிருந்து விடுவித்து, கட்டுகளிலிருந்து விடுவித்து, எங்களுக்கு ஒரு உயர்வை தந்த தேவனுக்கு நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.